ஐயா இன்பமர சாமியா வந்திடலாம். ஐயா சந்திரனாரோகணியோ சாமி செம்மையாக வந்திடலாம். பொண்ணே, முதல்ல முதல்ல எந்த கடவுள் தெரியுமா?
அம்மா. ஆஹா.
தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டணம், மூன்று லோகத்துக்கு அதிபதியா இருக்கும்படியான தேவேந்திரன் மகாராஜா.
ஆய். ஆமா. ஆஹா.
ஏன் அந்த கடவுளை சொல்றேன்?
ஏ.
அவருடைய அம்சத்தால் தான் அவர் பிறந்தார்.
ஆஹா.
அப்படி அவருக்கு மற்றொரு பெயர் இந்திரன் கடவுள்.
ஆய். ஆமா.
இந்திரனும் இந்திராணி அம்மையாரும் கணவன் மனைவியாக அந்த தெய்வலோகத்தில் எப்படி இன்பமாக வாழ்றாங்களோ அத்தன்மை போல நாம வாழலாம்.
ஆஹா. ஆமா. ஓ.
அம்மா அழுத்தார்கள்னு சொல்லு.
குருநாதா, இந்திரன் இந்திராணி போல இருவரும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழலாம் நம்ம கூப்பிடுது.
ஐயோ, ஆமா, தேவேந்திரன் யோகிதை இந்த ஏலக்கண்ணிக்கு என்ன தெரியும்?
ஏன் சுவாமி?
அவன் எவ்வாறு யோகிதை கட்டவன்?
ஏன்?
கௌதம ரிஷியுடைய மனைவி அகலிகை பேரழகி, அவள் மீது ஆசை கொண்டு உறவு கொண்டான்.
ஆஹா. ஆமா. ஓ.
அதை ஞானத்தில் அறிந்தார் கௌதமர்.
ஆஹா.
உடனே சாபம் கொடுத்தார்.
ஆய்.
என்னவென்று?
எப்படி?
அடே தேவேந்திரா, எப்பொழுது ஒரு யோனிக்கு நீ ஆசைப்பட்டாயோ உடைய உடம்பெல்லாம் யோனியா போக கடவுள் சாபம் கொடுத்திருக்கிறார்.
இந்திரா, ஆமா. ஓஹோ.
நான் சாபம் வாங்க செல்லவில்லை, நானோ வரம் வாங்க செல்பவன்.
செல்லவில்லை. ஓ.
இருந்தாலும் இந்திரனுக்கும் இந்திரனுக்கும் கணவன் மனைவி என்ற உறவு இருக்கிறது.
ஆய். ஆமா.
இந்த ஏழக்கணிக்கும் எனக்கு என்ன உறவு?
ஒண்ணு இல்ல சாமி.
முடியாது என்று சொல்.
சந்திரனும் ரோகிணி எப்படி அம்மையார் போல வாழ்ந்தாங்களோ கணவன் மனைவியாக சந்திரனுடன் செம்மையாக சந்திரன் கடவுளும் ரோகிணி அம்மையார் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த கடவுளை போல வாழலாம்.
ஆஹா. ஆமா. ஆய்.
யார் சொல்றான்னா, கண்ணுக்கு தெரிந்த கடவுள் ரெண்டே ரெண்டு கடவுள் தான்.
ஓஹோ.
பகலில் வரக்கூடிய சூரிய பகவான், இரவில் ஒளிக்கூடிய சந்திர பகவான்.
ஆமா. ஆய்.
இரவில் தான் நம்ம நாடகம் ஆடுறோம்.
ஆஹா.
அதனால சந்திரன் கடவுள் மேல எனக்கு ஆசை.
சொல்லி பாரு.
அந்த கடவுளை போல வாழலாம், கணவன் மனைவியாக வாழலாம்னு சொல்லு.
குருநாதா, சந்திரனை ரோகிணி போல வாழலாம் நம்ம கூப்பிடுது.
ஐயோ வேண்டா.
ஏன்?
சந்திரன் எவ்வாறு யோகிதை கட்டவன்? அவன் எத்தனை மனைவிகள்?
எப்படி சாமி? ஆஹா.
27 பெண்களை திருமணம் செய்தான் அந்த சந்திரன்.
ஓ. ஆஹா.
எல்லோருடமா காதல் ஆசையோடு வாழ்ந்தான்?
ஆ.
கிடையாது.
ஏ.
ரோகிணியிடம் மட்டும்தான் காதல் உறவோடு வாழ்ந்தான்.
ஆஹா.
மற்ற 26 பெண்களை கண்டுகொள்ளவே இல்லை.
ஆமா.
அதனால் அந்த 26 பெண்களும் அவர் தந்தையோடு சேர்ந்து சாபம் கொடுத்தார்கள்.
ஆய். கொடுத்தார்கள்.
என்னவென்று? அடே சந்திரா, எப்பொழுது எங்களை மறந்து ஒருவரோடு அடைகிறாயோ மாதத்திற்கு 30 நாள் 15 நாள் நீ வளரணும், 15 நாள் தேய்ந்து போகணும் என்று சாபம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஆய். ஆமா. ஆஹா. வளரு. ஓ.
நான் தேய்ந்து போக செல்லவில்லை, நானோ வரவாங்க செல்பவன்.
ஆய். ஓ.
அம்மா, அந்த சந்திரனுக்கு 27 பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் போய் சந்தோஷமா இருக்கிறாரு.
ஏப்பா சரி,
மீதி 26 பேர் சாபம் கொடுத்துட்டாங்களாம்.
எப்படி வளரணும், தேயினும்.
15 நாள் நீ வளர்ந்து வா, 15 நாள் தேஞ்சினே போ, அதுக்கு தான் அமாவாசை பௌர்ணமம் இருக்கு. அந்த மாதிரி நான் தேய செல்லவில்லை, என் குலம் வளர்றதுக்கு நான் போறேன்றார்.
அது தெரியாம நான் கடவுள் சொல்லிட்டேன். சரி, அப்பேற்பட்ட கடவுளே தேவருக்கெல்லாம் தாழ்ந்த சிம்மாசனம், தேவேந்திரன் கடவுளுக்கு மட்டுமே உயர்ந்த சிம்மாசனம், முதன்மையான கடவுள் அவரே அவருக்கு பிடிக்கலன்னா வேற எந்த கடவுளை பத்தி சொன்னாலும் அவர் ஏற்க மாட்டார், பிடிக்காம தான் போகும்.
ஆமா. ஓய் ஆஹா ஆமா. ஓஹோ ஓய்
ஆனால் இவர் அரகரா சிவ சிவா என்று எங்க போய் கொண்டிருக்கிறார், யாரை தேடி போய் கொண்டிருக்கிறார்?
ஓ ஆமா ஆமா கண்டிப்பா.
அந்த கடவுளை பத்தி சொன்னால் அந்த கடவுளையே அப்படி வாழ்ந்துக்கிறாங்களோ, ஏலக்கண்ணியோடு சேர்ந்து வாழலாம் அப்படின்னு அவர் மனதை தோடலாம்.
ஓ ஆமா என்ன வரலாம்
கழுத்து முறையாக சொல்லி பார்க்கலாமா?
சொல்லிப்பாரு சொல்லிப்பாரு.
பார்வதியும் பரமா கைலமாலையில் குளிக்கக்கூடிய கடவுளை அடப்பா.
பரமக்கடவுள்.
ஏனை முதல் ஜென்மம், எறும்பு கடை ஜென்மம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவாதி ஜீவ உயர் பேத ஆத்மாக்களாம் பலியிருக்கக்கூடிய கடவுள் இல்லையா?
ஆஹோ ஆமா. ஓஹோ ஆமா. ஆய் ஆமா.
அந்த பார்வதியும் பரம கடவுளை போல பாசமாக வாழ்ந்துடலாம்.
ஆஹோ ஆய் ஓ
ராணியம்மா ஏலக்கண்ணியம்மா அழைத்தார்கள் என்று ஒரு வார்த்தை கூப்பிட்டு பாரு, வீட்டுக்கு வர பார்க்கலாம்.
சொல்லி பாரு. குருநாதா, பார்வதி அந்த பரமனை போல வரலாம் அம்மா கூப்பிடுது.
உலகத்தில் யோகியமா இருக்கிற கடவுளை ஒருத்தனை பத்தி கூட ஏலக்கணி சொல்லல.
ஏன் சாமி?
எல்லா கடவுளுமே அயோக்கித்தனும்.
ஆஹோ
படியிறக்கும் கர்த்தன் சொல்லக்கூடிய பரமணியவாரி யோகிதை கெட்டவன்.
ஏன்?
பல பெண்களோட உறவாடி அவருடைய சுரோணி அருந்து விழுகிற நேரம் பார்வதி அம்மா பார்க்கிறார்.
ஆஹோ நேரம் ஆய்
சுரோணி அருந்து விழுந்து விட்டால் பங்கப்பட்டு வரும் என்று அவருடைய குரோணி என்று நிற்கின்றார்.
ஓ ஆஹா விழுந்து ஓ
சுரோணி குரோணியில் விழுந்து சிவன் லிங்கமாக மாறிவிட்டது. லிங்கமாக மாறுவதற்கு செல்லவில்லை, அந்த லிங்கத்தையே காண செல்பவனான்.
செல்லவில்லை, ஆகட்டும் சார்.
அம்மா, ஒரே சாமி கூட ஓகிமான சாமியே காணும்.
ஏப்பா ஏன் எப்படி சொல்றேன்?
ஓரே திருட்டு சாமிகளுக்கு இருக்குதுங்க.
அப்படியா?
அந்த சாமி ஆகாதுன்ட்டார்.
இது சரிப்பட்டு வராது இல்லையா?
ஆஹா.
எத்தனை சொன்னாலும் ஆகிறது காணும்.
எப்படி எப்படி இருக்கிறோமோ அப்படி எப்படி நடந்துக்கணும் இல்லையா?
ஏய்
அதனால சும்மா கண்டது போனதெல்லாம் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுன்னு சொல்லுவாங்க.
ஏய் ஆஹா.
என்னை பொறுத்தவரையிலும் காலம் என்பது உயிர் போன்றது இல்லையா?
ஏய் ஆமா.
என்னதான் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டா தாமதமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா உயிர் போங்குதா இல்லையா?
இருக்காது.
டாக்டர் கூட என்ன, மருத்துவர் கூட என்ன சொல்றாங்க, இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு முன்னாடி வந்திருந்தா கூட உயிர் காப்பாத்திக்கலாம்னு சொல்றாங்க. அதனால காலத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை.
ஏய்
இவர் இப்படியே விட்டு வைத்தா என்னை ஏமாத்திட்டு வீழ்வாதம் பேசிக்கொண்டு அடுத்தவனா போயிடுவார்.
ஆஹா. ஓ.
இவர் போகாம இருக்கணும்னா ஒரு வழி பண்ணணும்.
ஏய்
சொல்லி பாரு.
நான் சொன்ன போதா இவர் என் முகம் பார்ப்பதில்லை. என்னிடம் தாதிமார்கள் கணவரை பத்திரமா பார்த்துடுங்க. என சொன்னீங்கன்னா அழகு சென்று தாரமாராய் பேசிக்கொண்டே என்னையாய் பட்டுரைத்து வினோதமா வாரேன் தாதி. நான் எத்தனை சொன்ன போதும் அவர் முகத்தை கூட பார்த்து பேச மாட்டேங்கிறாரு.
ஆஹா.
வாயை திறந்து கூட எனக்கு கூட பேச மாட்டேங்கிறாரு இல்லையா?
ஆய். ஆமா.
அதனால தாதிமார்கள் 7 பேர் என்னுடன் மறந்து முதல்ல ஒரு 7 கோடு போடுங்கம்மா.
ஆஹா. வாடி அம்மா பங்கஜம்.
ஏடா கூப்பிட்டியாடா?
4, நீ 3 போடு போடு.
என்ன சாமி என்ன பண்ணும்? ரோடு போட்டா நீ ரோடு பாடுறியா?
தார் ரோட போட்டுருவோம்.
எத்தனை?
3.
3 போட்டாச்சு. என்ன பண்ற?
7 போட சொன்னா போட்டு.
எதற்காக தெரியுமா?
ஏய்
அவர் கோடு தவறாத குருகுல வம்சத்தை சார்ந்தவர், சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சத்துல இருக்கிறார்.
ஆஹா.
ஆமா.
கோடும் தவற மாட்டார், செய்து கொடுத்த சத்தியமும் தவற மாட்டார்.
ஆய். ஆஹா.
ஒவ்வொரு கோடு ஒவ்வொரு ஆளு காவலுக்கு சாட்சியாக வச்சுட்டு போற.
ஆமா.
முதல் கோடு யார் தெரியுமா?
யாருக்கு?
உலகமெல்லாம் உத்தமர் நல்லவர் வல்லவர் என்று சொல்லும்படியான இவருடைய அண்ணா தர்மபுத்திர மகாராஜாவின் மீது ஒரு கோடு ஆணை இல்லையா?
ஆஹா. ஆய். ஆகட்டும். ஆய்.
இரண்டாவது கோடு பத்னியா இருக்கும்படியான பாஞ்சாலி அம்மாவுக்கு ஒரு கோடு சாட்சி.
ஆஹா. ஆமா.
மூன்றாவது கோடு
ஆய்.
அவருடைய பெற்றெடுத்தாரே தாய் குந்தாமா தேவிக்கு.
ஆஹா. ஆமா.
நான்காவது கோடு அவருடைய மாமா சாட்சாதி எம்பெருமானுக்கு.
ஓ. ஆஹா.
மற்ற 2 கோடுகள் அவருடைய அண்ணன் தம்பிமார்களுக்கு.
ஆய். ஓ.
கடைசியா ஒரு கோடு இருக்குது பாரு, அமர்ந்திருக்கக்கூடிய குரு பெரியோர்கள் மீது ஒரு கோடு காவல் சாட்சி.
ஆமா. ஆய்.
7 கோட்டை தாண்டினால் அவருடைய அண்ணன் மீது ஆணை என்று சொல்லிவிடுங்களம்மா.
ஆஹா. ஆ.
நான் அரண்மனைக்கு சென்று அவருக்கு ஒரு பச்சை பல்லாக்கு, எனக்கு ஒரு முத்து பல்லாக்கு எடுத்துக்கொண்டு வரேன்.
சென்று பல்லாக்கு, ஆஹா. ஆ.
அது வரையிலும் என்னுடைய கணவரை நீங்க பத்திரமா பாத்துக்கிறணும்.
ஐயோ.
பாத்துக்கிறீங்களா?
ஓம் ஹரஹரா. இவ்விதமாகத்தான் திருமகாராஜ ஏழாவது உணவையை ஏழை கணிமனைக்கெல்லாம் நடந்து செல்லும் போது ஏழை கண்ணியானவள் வந்து அவருடைய ஆசைக்கு நன்மறை அழைத்த உடனே நான் வேண்டும் என்று தந்த காரணத்திற்காக அவள் எங்கும் அங்கும் எங்கே சென்றிருக்கிற நேரம் இதுவே சமயம் என்று எகவன் கைலாயம்.
ஏய்.
ஆமா, தவத்திற்கு செல்லுகிறவனை வழிபடுத்தி நிற்கின்றீர்களே, நீங்கள் எல்லாம் யாரு?
ஏய். ஆமா. நாங்கெல்லாம் முனியாஸ் பாரு பொண்டாட்டி கனிமாருங்க.
இதனால்தான் இப்படி ஒல்லியாடுதோ?
அது திக்கில் கனிமாரு.
எதற்காக வழிபடுக்கிறீர்கள்?
எங்க ராணியம்மா வழி கூட்டு அனுப்பிச்சோம்.
ஓ மரேகரா, இது என்ன கோடி ஏழு இருக்கிறது?
ஏய், கீழே பார். இந்த கோட்டை தாண்டினால் உன் அண்ணன் மீதானே.
தாண்டினால் அண்ணன்.
ஆமா.